Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன சொல்ல போகிறேன்னா, நான் வந்து ஆக்சுவலாக கேரளாவில் இருக்கேன். கேரளாவோட ஃபுட் ரிச்சுவல்ஸ் தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதுவும் குழந்தைக்கு சிக்ஸ் மந்த்ஸ்லேருந்து நம்ம சாலிட்ஸ் கொடுக்கும்போது என்னென்னலாம் கொடுக்கலாம், நான் என்ன என்னோடய குழந்தைக்கு கொடுக்குறேன்றதை தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட் இருக்கிறது நேந்திரம் பழம். பழமும் கொடுக்கலாம், காயும் கொடுக்கலாம். காய் எப்படி கொடுக்கலான்னு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். வேணும்னா சிம்பிளாக அந்த வீடியோட லாஸ்ட்டில் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் நான் வந்து பழம் எடுத்திருக்கேன். இதை குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி நம்ம பாயில் பண்ண போகிறோம். இட்லி பாத்திரத்துலேயோ இல்லை குக்கர்லேயோ வச்சு நம்ம அது கூட ஒரு பாத்திரம் மேலே வச்சு, அதாவது பாயிலிங் மெத்தடில் பாயில் பண்ணி அதை அந்த சென்டரில் இருக்க அதோட விதைகள் அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு, அதோட சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி அதை வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அதில் ஆமாம், அதோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா செரலாக் கொடுக்குற மாதிரி. எதுக்காக நான் இதை சொல்கிறேன்னா, செரலாக்கில் வந்து ப்ரிசர்வேட்டிவ் இருக்கும். எல்லா குழந்தைங்களுக்கும் பிடிக்குமான்னு தெரியாது. நாலு நாள் சாப்பிட்டா அஞ்சாறு நாள் சாப்பிட மாட்டாங்க. பட் வந்து இந்த நேந்திரம் பழம் வந்து எல்லா குழந்தைங்களுக்கும் பிடிக்கும். என்னோடய குழந்தை சாப்பிட்றத நான் வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன், நீங்கள் பாருங்கள். அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். இதில் நேச்சுரலாக ஸ்வீட்னஸ் இருக்கிறதுனால ரொம்ப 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 குழந்தைங்களுக்கு பிடிக்கும். இதை டெய்லி கொடுக்கலாம். இதில் டெய்லி கொடுக்கறதுனால எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. ஈவன் குழந்தைங்க வந்து டெய்லி ஒரு நாளைக்கு மூணு தடவை நாலு தடவை ஒரு வருஷம் ஒரு வயசு வரையும் மோஷன் போயிட்டே இருப்பாங்க. அதை வந்து ஒரு நாளைக்கு ஒரு தடவை போகிற அளவுக்கு இதை டைட் பண்ணும். அதாவது சாலிடாக குழந்தைங்க வந்து அப்படியே ஒரு தண்ணி மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி போகாமல் குழந்தைங்க நார்மலாக ஒரு நாளைக்கு ஒரு டைம் அவங்க நார்மலாக முக்கும்போதே மோஷன் போயிடுவாங்க, நமக்கே தெரியும். அதனால நம்ம மோஷன் போகிறதுக்கும் நல்ல சீக்கிரமாக டைஜஸ்ட் ஆகும். அதே விஷயத்தில் ஒரு டைம் மோஷன் போவாங்க. இதை வந்து நான் இங்கே வந்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன், அதனால் ஷேர் பண்ணுறேன். டெய்லியுமே கொடுக்கலாம், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வேணாலும் கொடுக்கலாம். ஆனால் டெய்லி கொடுத்தாலும் எந்த ப்ராப்ளம் இல்லை. நான் டெய்லி கொடுக்குறேன், ஒரு டைம் மட்டும் கொடுக்கலாம். இதை வந்து நான் எப்படி கொடுக்குறதுன்றத இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக தெரியும். அண்ட் இதில் காயிலையும் பண்ணலாம். காயில் எப்படி பண்ணணும்னா, காயில் தோலை சீவிட்டு அந்த உள்ளே இருக்கிற அந்த நேந்திரம் காய் மட்டும் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வெயிலில் காய வச்சு மிக்சியிலையே பொடி பண்ணி நம்ம சல்லடையில் சலிச்சிட்டு அதை வந்து நல்லா நம்ம க கூழ் செய்வோம். கூழ் மாதிரி நல்லா கிண்டிட்டு இந்த செர்லாக்கோட கன்சிஸ்டன்சி வர வரையும் விட்டுட்டு அது கூட வந்து நம்ம வந்து ஸ்வீட்னஸ்க்காக மைல்டாக ஒரு சின்ன ரெண்டு மூணு பீசஸ் வந்து பனங்கல்கண்டு ஆட் பண்ணலாம். பனங்கல்கண்டு ஆட் பண்ணுறதுனால அவ்வளோ நல்லது குழந்தைங்களுக்கு, நெஞ்சு சளி பிடிக்காது. இது எத் எத்தனை வயசுலேருந்து எத்தனை மாதத்துலேருந்து சிக்ஸ் மந்த்ஸ்லேருந்து நான் என்னோடய குழந்தைக்கு கொடுக்குறேன். இதோட என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும்தான். இந்த கன்சிஸ்டன்சி பார்த்தாலே தெரியும் இது பழத்தோட கன்சிஸ்டன்சி. இதே மாதிரி காயையும் நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் வந்து இப்போ ஆன்லைனில் பொடி பண்ணதே கிடைக்கிது. ஆனாலும் அதை விட நல்லது நீங்கள் ரெண்டு ரெண்டு மூணு நேந்திரம் காய் எடுத்துகிட்டு கட் பண்ணி நீங்களே காய வச்சு அதை பொடி பண்ணி சலிச்சு இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா ஒரு ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தோணும் போது இடையில இடையில கொடுக்கலாம். செரலாக் வந்து நீங்கள் எங்கேயாவது வெளியில் அவுட்டிங் போகிறீங்க அப்படின்னா செரலாக் இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணி கொடுக்கலாம். அதில் ப்ரிசர்வேட்டிவ் இருக்கும், இதில் ப்ரிசர்வேட்டிவ் இருக்காது. ஈவன் நான் செரலாக்கே என்னோடய குழந்தைங்களுக்கு கொடுக்கறது கிடையாது. நம்ம இந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸு வந்து கொடுக்கும்போது, நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் கொடுக்கும்போது குழந்தை நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும், நல்லா சப்பியாகவும் இருக்கும். என்னோடய குழந்தைங்களுக்கு அப்படி தான் நான் கொடுக்குறேன். நம்ம சாப்பிடும்போது பட்டர் அந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டோன்னா குழந்தைங்க ஃபீட் பண்ணும்போது குழந்தைங்களுக்கு இன்னமும் அதோட குட் கொலஸ்ட்ரால் எல்லாமே கிடைக்கும். நான் அடுத்தது என்ன சொல்ல போகிறேன்னா, கொஞ்சமாக நல்லா வேக வச்ச ரைஸு நல்லா சூடாக இருக்கும்போதே எடுத்துக்கோங்க. நம்ம ஒரு வாய் சாப்பிடுவோம்ல, அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு நல்லா பிசைஞ்சிங்கன்னா, அதில் எதுவுமே ஆட் பண்ணாமல் நல்லா பிசைஞ்சிங்கன்னா நல்லா குழஞ்சிடும். அது கூட நான் கொஞ்சமாக பருப்பு, நல்லா வேக வச்ச பருப்பு இல்லைன்னா நெய் ஏதாவது ஆட் பண்ணி ஒரு பிஞ்சில் பாதி சால்ட்டு, அதாவது நம்ம ஒரு பிஞ்ச் எடுப்போம், ஒரு சிட்டிகையில் பாதி சால்ட் வேணும்னா போடலாம், இல்லைன்னா போடாமே விட்டுடலாம். அதை ஆட் பண்ணி நல்லா குழஞ்சி செரலாக்கோட கன்சிஸ்டன்சி வரும்போது குழந்தைங்களுக்கு கொடுத்தோன்னா ரொம்ப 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 நல்லது. இது எட்டு மாதத்துலேருந்து நான் என்னோடய குழந்தைக்கு கொடுக்குறேன். ஆறு மாதம் குழந்தைக்கு நீங்கள் வந்து நேந்திரம் காய் இல்லை வந்து உருளைக்கிழங்கு இதெல்லாமே நம்ம தமிழ்நாட்டில் கொடுப்பாங்க. ஆனால் நேந்திரம் பழம் எத்தனை பேர் கொடுக்குறீங்கன்னு தெரியாது, நான் பார்த்தது இல்லை. அதனால் வந்து நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, நீங்கள் என்ன உங்கள் குழந்தைக்கு கொடுக்குறீங்க, அதை ஷேர் பண்ணுங்கள் தயவுசெய்து. நான் என்னென்ன கொடுக்குறேன்றதான் ஷேர் பண்ணுறேன். ரெண்டு மூணு விஷயங்கள் தான் இதில் சொல்கிறேன். இனியும் உங்களுக்கு வேணும், ரெசிபிஸ் வேணும், என்ன கொடுக்குறீங்கன்னு அடுத்தடுத்தது சொல்லுங்கன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் அடுத்த வீடியோஸில் சொல்கிறேன். ஈவன் ஷார்ட்ஸில் கூட சொல்ல முடியுமான்னு நான் பார்க்குறேன். அண்ட் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு நெய் ஆட் பண்ணிவிட்டு பருப்பு இருந்ததுன்னா பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா குழந்தைங்களுக்கு கொடுத்து, இதுக்கு பெரிய விஷயம் பொறுமை வேணும். குழந்தைங்கள கொண்டு போய் வாயில் கொடுத்தோன்னே சாப்பிட மாட்டாங்க. கொஞ்சம் பொறுமையாக ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும். அதுங்க கூட விளையாண்டு பொறுமையாக கொடுக்கும்போது குழந்தைங்க சீக்கிரமாக சாப்பிடும். அண்ட் நம்ம சாப்பிட்ற மாதிரி அஞ்சு நிமிஷத்து பத்து நிமிஷத்தில் அவங்க சாப்பிட்டு முடிக்க மாட்டாங்க. விளையாட்டு காமிச்சு கொடுத்தோன்னா குழந்தைங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இதில் வந்து நெய் வந்து ஐயோ ரொம்ப குழந்தைங்க கொலஸ்ட்ரால் ஆகிடுமான்னு நினைக்காதீங்க. குட் கொலஸ்ட்ரால் இருக்கும், மூளைக்கு ரொம்ப நல்லது, மூளை வளர்ச்சிக்கு. அதனால் இது கூட இது ரெண்டாவது. மூணாவது விஷயம், நான் வந்து கோதுமை கோதுமை பவுடராக நம்ம பண்ண போகிறோம். கோதுமை, பதாம், அது கூட வந்துட்டு நான் கடலைப்பருப்பு, கடலை, நிலக்கடலை இது எல்லாமே நான் எடுத்து நூறு நூறு கிராம் எடுத்து லைட்டாக ஹீட் பண்ணுறேன். அதாவது பேனில் வச்சு ஹீட் பண்ணி இதை நல்லா பொடி பண்ணி சலிச்சு ஒரு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சுட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் மட்டும் எடுத்து நம்ம நல்லா அதே போல் கூழ் போல் செஞ்சு நம்மளே கொடுக்கலாம். இது எல்லாருமே என்ன நினைப்பீங்கன்னா, நம்ம குழந்தைக்கு நம்மளே டெஸ்ட் பண்ணலாமான்னு நினைப்பீங்க. ஃபர்ஸ்ட் டைம் கொடுக்கும்போது ரெண்டு மூணு டீஸ்பூன் கொடுத்து பாருங்கள் குழந்தைங்களுக்கு. அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே ஆகாது நெகட்டிவாக. பட் உங்களுக்கு யாருக்காவது பயம் இருந்ததுன்னா ரெண்டு மூணு டீஸ்பூன் கொடுத்துட்டு அவங்களுக்கு வாமிட்டிங்கோ ஏதாவது சென்சேஷன் இருக்குது அப்படின்னா திரும்ப நீங்கள் ட்ரை பண்ண வேண்டாம். ஆனால் ஆறு மாதத்துக்கு அப்புறம் தான் டாக்டர்ஸ் வந்து சாலிட்ஸ் கொடுக்க சொல்கிறாங்க. அதே மாதிரியே நம்ம கொடுக்கலாம். நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன் அந்த பவுடரில் அது கூட நான் பனங்கல்கண்டு ஸ்வீட்னஸ்க்காக லைட்டாக ரெண்டு மூணு பீசஸ் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா கூல் கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறம் நம்மளோட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்பவே குழந்தைங்களுக்கு பிடிக்கும், ஹெல்த்தியும் கூட. பொறுமையாக நிதானமாக கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அண்ட் இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. And உங்களுக்கு இனியும் ரெசிபிஸ் வேணும், இனியும் என்னென்ன கொடுக்குறீங்கன்னு உங்களுக்கு டவுட் வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அடுத்த வீடியோஸில் சொல்கிறேன். அண்ட் இப்போ கன்சீவாக இருக்கிறவங்க, அடுத்து குழந்தை பெற்றுக்க போகிறவங்க, அண்ட் குழந்தை இருக்கிறவங்க, அவங்க எல்லாருமே இந்த வீடியோவை பாருங்கள். அண்ட் உங்களோட ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you. Next ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, tata, bye bye, see you.